பிள்ளைகள் கர்த்தரால் வரும் சுதந்திரம் என்று சங்கீதம் 127ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம். கர்த்தர் கொடுத்திருக்கிற பிள்ளைகளை கர்த்தருக்கு பிரியமாக வளர்க்க வேண்டியது பெற்றோர்களின் கடமை. முதலாவது, கர்த்தருடைய வசனத்தை பிள்ளைகளுக்கு கருத்தாய் போதிக்க வேண்டும். உபாகமம் 6ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தில் கர்த்தர் இஸ்ரவேல் புத்திரர்களிடத்தில், நீ அவைகளை உன் பிள்ளைகளுக்கு கருத்தாய் போதித்து, நீ உன் வீட்டில் உட்கார்ந்திருக்கும் போதும், வழியில் நடக்கிற போதும், படுத்துக் கொள்கிற போதும், எழுந்திருக்கும் போதும் அவைகளை குறித்து பேச வேண்டும் என்று கட்டளையிட்டிருக்கிறார். நியாயாதிபதிகளின் புத்தகத்தின் தொடக்கத்தில், அதாவது 2ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தில், கர்த்தரையும் அவர் இஸ்ரவேலுக்காக செய்த சகல கிரியைகளையும் அறியாத வேறொரு சந்ததி அவர்களுக்கு பின் எழும்பிற்று என்று வாசிக்கிறோம். இஸ்ரவேலில் இப்படியொரு சந்ததி வந்ததற்கான காரணம், அவர்களுடைய பெற்றோர் தேவன் அவர்களுக்கு கட்டளையிட்டிருந்தபடி தங்கள் பிள்ளைகளுக்கு வசனத்தை போதிக்காமல் விட்டுவிட்டார்கள். அதன் விளைவு என்ன? அதே நியாயாதிபதிகள் புத்தகம் இறுதி அதிகாரம் இறுதி வசனம் இப்படிப்பட்ட பரிதாபமான நிலையில் முடிவடைகிறது. அந்நாட்களில் இஸ்ரவேலில் ராஜா இல்லை. அவனவன் தன் தன் பார்வைக்குச் சரிபோனபடி செய்து வந்தான். இன்றைக்கும் அநேக கிறிஸ்தவ பிள்ளைகள் கூட சரியான குணநலன்கள் இல்லாதவர்களாக இருக்கிறார்கள். இதற்கு காரணம், வேத வசனங்களை படிக்க வேண்டிய நேரத்தை தொலைக்காட்சியும் கணினியும் அலைபேசியும் சினிமாவும் பிடித்துக் கொண்டிருக்கின்றன. வேத வாசிப்பும் ஜெப ஐக்கியமும் குறைந்திருக்கின்றன. விளைவு, சிறு பிள்ளைகள் கூட மிக அதிகமான மன அழுத்தத்தால் பாதிக்கப்பட்டு தற்கொலை செய்து கொள்வதை நாம் செய்தித்தாள்களில் வாசிக்கிறோம். ஆசிரியருக்கு கீழ்ப்படியாமல் இருக்கிறார்கள். வயதில் மூத்தவர்களிடத்தில் மரியாதை இல்லாமல் நடந்து கொள்கிறார்கள். அவரவர் தன் தன் பார்வைக்கு சரிபோனபடி செய்து வருகிறார்கள். இன்றைக்கு சிலர் தங்கள் பிள்ளைகளை நாங்கள் அடிப்பதே இல்லை, அவன் என்ன கேட்டாலும் வாங்கிக் கொடுத்து விடுவோம், மிகவும் செல்லமாக வளர்க்கிறோம் என்று மற்றவர்களிடத்தில் பெருமையாக சொல்லக் கேட்டிருக்கிறேன். ஆனால் வேதம் என்ன சொல்கிறது? நீதிமொழிகள் 29வது அதிகாரம் 15வது வசனத்தில் சொல்லியிருக்கிறபடி, பிரம்பும் கடிந்து கொள்ளுதலும் ஞானத்தை கொடுக்கும். தன் இஷ்டத்துக்கு விடப்பட்ட பிள்ளையோ தன் தாய்க்கு வெட்கத்தை உண்டு பண்ணுகிறான் என்று நாம் வாசிக்கிறோம். மேலும், பிள்ளையானவன் நடக்க வேண்டிய வழியிலே அவனை நடத்து, அவன் முதிர் வயதிலும் அதை விடாதிருப்பான் என்றும் நீதிமொழிகள் 22வது அதிகாரம் 6ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம். சரி, பெற்றோர்களாகிய நாம் இதற்கு என்ன செய்ய வேண்டும்? முதலாவது, தங்கள் பிள்ளைகளுடன் சேர்ந்து குடும்ப ஜெபம் செய்ய வேண்டும். இரண்டாவது, பிள்ளைகளுக்கு ஜெபம் செய்ய கற்றுக் கொடுக்க வேண்டும். மூன்றாவது, ஞாயிறு பள்ளிக்கு பிள்ளைகளை அனுப்ப வேண்டும். நான்காவது, வேத புத்தகத்தை பிள்ளைகளுக்கு கொடுத்து வாசிக்க வைக்க வேண்டும். ஐந்தாவது, பெற்றோர்கள் பிள்ளைகளுடன் நேரம் செலவிட வேண்டும். ஆறாவது, ஆண்டவராகிய இயேசுவின் அன்பை குறித்து அவர்களுக்கு எடுத்து உரைக்க வேண்டும். அது சரி, உங்கள் பிள்ளைகள் இதில் எப்படி இருக்கிறார்கள்?